पापजालमुग्रशासनम् अष्टसिद्धिदायकं कपालमालिकाधरम्।
நமது Vel Aayutham channel நேயர்களுக்கு வணக்கம்.
தாடிக்காரன் பேத்திங்கிறல, தாடிக்காரன் பேத்தினா உங்க அப்பா எவனுக்கு பார்த்தான்? நீ கிறிஸ்டியனுங்கிற, நீ எந்த மதத்தை சேர்ந்தவன் முதல்ல சொல்லு. உனக்கு அந்த அளவுக்கு உனக்கு பேச தைரியம் கொடுத்த யாரு? இந்த அளவுக்கு இந்துக்கள் வந்து அரசியல்வாதினால அடிமைத்தனமா போறதுனால தானே இருக்கு. நீ எவனும் பேசவும் விட மாட்டான், எவனும் பேசுறதுக்கு நம்ம படமும் எவனாச்சும் ஒருத்தன் இந்துக்களை பத்தி தரக்குறைவா பேசிட்டு இந்துக்களை பத்தி இதை வச்சு சம்பாதிக்கிறாங்க, மாலையை போட்டுக்கிறான், எல்லாம் பண்ணிக்கிறான், இதை வச்சு படத்தை எடுத்துறான். வெளியில வந்து நான் வந்து தீகா, நான் தீகா குடும்பத்தை சேர்ந்தவன். பார்த்தீங்கன்னா ரகசியமா கல்யாணம் பண்றான். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து 25ஆம் தேதி நகர காவல் நிலையத்தில் இந்த சம்பந்தமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. கொடுத்ததுக்கு இது வரைக்கும் ஒரு மனு ரசீது கூட எனக்கு போட்டு கொடுக்கல. ரெண்டாவது, இந்த ஆர்ப்பாட்டம் வந்து உடனே ஒரு 5 நாள் கழிச்சு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது அதே மாதிரி ஐயப்பா பக்தர்கள்லாம் போய் ஒன்றிணைத்து நான் இந்த மாதிரி இருக்குங்க செய்ய போறோம்னு. நாளைக்கு தமிழ்நாடு முழுவதும் அந்தந்த கோட்டாட்சி அலுவலகமோ இல்லை மாவட்ட அலுவலகமோ எல்லா இடத்தையும் தமிழ்நாடு முழுவதும் இந்து மக்கள் சார்பாக மனு அளிக்கப்படுகிறது. நான் இதுக்கு அட்வான்ஸாகவே நான் கொடுத்துட்டேன். இந்த பிரச்சனை கையில் வந்தோடனே நான் கொடுத்துட்டேன். இந்த நிலைமை நீடிச்சு வருது. இது மேலே உடனடியாக எங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கலை என்றால் ஆங்காங்க சாலை மறியல் நடைபெறும். இதனால வர்ற விளைவை ஆளுங்கட்சி பதில் சொல்ல வேண்டும். காவல்துறை வந்து ஒரு பக்கம் ஆயிட்டு இருக்கு. ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, என்னமோ ஒரு குற்ற இதே ஒரு லேடிஸ் வந்து ஒரு இதை பத்தி பேசிட்டாங்கன்னு சொல்லி தனிப்படை அமைச்சு போச்சு தெரிஞ்சுல. இன்னைக்கு நாடே கொந்தளிச்சு போய் நிக்கல. இப்போ எந்த ஐயப்ப பக்தர்கள் வந்து பொதுமக்கள் வந்து எல்லாம் கொந்தளிச்சு போய் நிற்கிறாங்க, லேடிஸ் வரைக்கும். தனிப்படை அமைச்சு பேர் என்னப்பா, கஸ்தூரிக்கு தனிப்படை அமைச்சு போச்சுல. அதுக்கு வந்து உடனடியாக என்ன குற்றம் மாதிரி மாதிரி திருட்டு குற்றால மாதிரி இதை வந்து இன்னைக்கு வந்து ஒருத்தன் சொல்றான் மானங்கட்ட பாய ஒன்னத்துக்கு லாய்க்கில்லாதவன். ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சாமியெல்லாம் பொம்மையம்பான். ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா சாமி வந்து நாங்கள் எல்லாம் ஒண்ணும்பான். அவன் சொல்றான் அந்த பொறிக்க பாய அந்த அம்மா அப்படியெல்லாம் பேடல, பெரியார் கொள்கை. ஏண்டா பெரியார் கொள்கையா பேசுறது? பெரியார் தான்டா பேசலாம். எங்க சாமியை இழுக்கிறதுக்கு நீ யாரா? இவ யாரு? இவ யாருன்னு கேட்கிறேன். எங்க சாமியை பேசுறதுக்கு மற்ற மதத்துக்கு உண்டா அதிகாரம் உண்டான்னு கேட்கிறேன். நாங்க பேசுறோமாடா? முஸ்லீம் சரியில்லை, கிறிஸ்டின் சரியில்லை, நாங்க பேசுறோமா? என்னைக்காவது பேசியிருக்கோமா? எங்க மேல கேஸ் வந்திருக்கா? இந்த அரசாங்கம் வந்து கோயில் நிர்வாகம் என்ன மாதிரி நடந்துட்டு இருக்கு? அமைச்சர் சொல்றாரு அந்த மாதிரி இருந்தா என்னையா நீ தான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போற, நீ ஒரு அமைச்சரா இருக்க, ஏன் உங்க மேல நடவடிக்கை எடுக்க கூடாது? ஒரு கைது நடவடிக்கை ஏன் இருக்கல அப்படின்னு எந்த அடிப்படையில் நீங்க வந்து ஜால்ரா போட்டுக்கிட்டு, எந்த அடிப்படையில நீங்க வந்து எதுவுமே இந்துக்கள் என்ன சொன்னாலும் காதுல வாங்குறது இல்ல. ஒரு பக்கமா இந்த அரசு செயல்பட்டு வருது. இதை உடனடியாக அரசு பண்ண இருந்தா ஆங்காங்கே சாலை மறியலிருந்து எல்லா பக்கமும் இது நடக்கும் என்று இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாதிரிலாம் அனுமதி வாங்கிட்டுலாம் செய்ய மாட்டோம். அங்கங்க எந்த இடத்துல தோணுதோ ஐயப்பன் பக்தர்கள் அப்படி இப்படியே உட்காந்துருவோம். ஏன்னா நீ வர்றது பூரா இன்னும் ஒரு 1.5 மாசத்துக்கு வரைக்கும் ஐயப்பன் பக்தர்கள்லாம் நாங்கள் எங்க சொன்னாலும் செய்வாங்க. அங்கங்க உட்காந்து சாலை மறியல் நடக்கும். இப்போ திருவாரூர் வச்சுங்க, திருவாரூர்ல 100 பேர் உட்காந்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நீடாமங்கலத்தில் உட்காந்துருவோம். எந்தெந்த ஊர்ல இருக்கிற எந்த அனுமதி இல்லாத வரைக்கும் நாங்கள் நடுரோட்டில் வச்சிருவோம். ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு வந்து இந்து மக்கள் கட்சியிலேருந்து சென்னையில வந்து டிஜிபி கொடுத்துருக்காங்க, மகளிரிலே கொடுத்துருக்கு, இந்த மாதிரி உடனடியாக செய்யணும், அது தப்பான விஷயம்னு. இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்திருக்கா? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கா? ஒண்ணு கூட இல்லை. இது மாதிரி ஏதோ கொஞ்சம் கத்திட்டு போவாங்க, கத்திட்டு போற விஷயமே இல்லை. இந்த அம்மா உடனடியாக கைது பண்ணலனா, அதே மாதிரி அவன் பேர் என்ன, ரஞ்சித் வந்து பொறுக்கி பையன் மாதிரி படம் எடுக்கிறான். இருக்கிற ரவுடிகளை பூரா உற்பத்தி பண்றதான் இவன் தான். என்ன மக்களை பூரா அந்த அளவுக்கு வந்து பொதுமக்களை வந்து இளைஞர்களை வந்து தூண்டு வகையில வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்கான். இதனோட தூண்டுதல் அடிப்படையில் தான் இந்த அம்மா பாடி இருக்கு. உடனடியாக ஒரு 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணலைன்னா இந்த பிரச்சனை வந்து தமிழ்நாடு அளவுக்கு பெரிய லெவல்ல சந்திக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நாளைக்கு எல்லா பக்தர்களும் மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு கொடுக்குறோம். அதே மாதிரி மாவட்ட கண்காணிப்பாளரும் மனு கொடுக்குறோம். விருப்பப்படுறவங்க வந்து கலந்துக்கலாம். இதோட என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.